ஹலோ, ஹாய், வணக்கம் மக்களே. ஸோ இது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோன்னு வைக்கலாம், மனக்குமுறல்னு வைக்கலாம். என்ன சொல்கிறதுன்னு தெரியாத இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை பற்றினா ஃபோர் கேட்டை பற்றி தான், வேறு ஒன்றுமே இல்லை. இது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் போயிட்டுருக்கு ஃபோர் கேட் இப்போதைக்கு. ஸோ இது பாருங்கள், இது என்னுடைய அப்ளைன். அப்ளைனுக்கு வந்து நான் வந்து எப்போன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஃபோர் டிசம்பர், ஆமாம் நாலு டிசம்பர் அன்றைக்கி அமுச்சிருக்கேன். அதுக்கு அடுத்து என்னுடைய டவுன்லைனுக்கும் அவரோட பேமெண்ட் பண்ணி தான் அதெல்லாம் இது பண்ணிக்கிறேன். ஸோ அது வேணாம் விட்ருங்க. நாலு டிசம்பர் அப்போ நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஜாயின் பண்ணி எடுத்த அமௌண்ட் எவ்வளோன்னா இங்கே பாருங்கள், பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்த அமௌண்ட்னா இந்த வேலெட்டில் இங்கே காமிக்கிற அமௌண்ட். ஸோ நான் இது எடுத்த அமௌண்ட்லாம் கிடையாது. எல்லாமே அந்த டைமில் வித்ட்ராவல் போட சொல்லுவாங்க, போடுவாங்க, அது அப்படியே அவ்வளோ ஸ்டக் ஆகிடும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி திருப்பி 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 இது பண்ணி நான் இதில் வந்து எத்தனைனா ஒரு மூணு வித்ட்ராவல் போட்டிருக்கேன். நான் இல்லைன்னு சொல்ல, மூணு ஏழு இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு அமௌண்ட் எனக்கு வந்திருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து இந்த ரெண்டாயிரத்தி நூறு எப்படி வந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோ இல்லை எதுவுமே இல்லை, எனக்கு கீழே ஆள் சேர்த்தணும் பார்த்தீங்களா? ஸோ அதனால் வந்தது. ஏன்னா ஆறு பேர் சேர்த்திருக்கேன், ஆறு பேருக்கு அது கரெக்டாக வந்துச்சு. நான் அந்த டைமில் தான் வந்து பைனரி போனஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் அது ஏன் எனக்கு இதாகலைன்னு எனக்கே ஒன்றும் தெரில. ஸ்டார்டிங் வந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் ஆட் ஆகும்போது பைனரி போனஸ் ஆட் ஆச்சு முந்நூறு முந்நூறுன்ட்டு. அதுக்கு அடுத்தது மூணாவது பேர் ஆட் பண்ணும்போது அந்த பைனரி போனஸை தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் அந்த அமௌண்ட் எனக்கு வரல. அதான் ஃபஸ்ட்டு இந்த ஆறு பேர் நம்ம ஜாயின் பண்ண ஆறஞ்சு முப்பது மூணாயிரரூவா அதை வித்ட்ராவல் போட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா நான் எடுத்துக்கிறேன். எனக்கு கீழே ஆறு பேரில் ஒரே ஒருத்தர் மட்டும் ஆயிரரூவா வித்ட்ரா போட்டு ஏழ்நூறுவா எடுத்துங்கிறாரு, அவ்வளோதான். ஸோ எனக்கு கீழே இருக்கிற டவுன்லைன்ஸ் எவ்வளோ வச்சுருக்காங்க என்னன்னு தெரில. ஸோ நான் ஃபோர் டிசம்பர்னும் போது ஒரு நவம்பர் மந்தில், ஸோ அப்போ தான் வந்து fourcart வந்து பீக். அது வரைக்கும் நான் வரும்போது ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் பேர் கூட வந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் இருந்தாங்க ஒரு இருபதாயிரத்துக்குள்ளே தான். ஸோ அந்த டிசம்பர் மந்த் தான், டிசம்பர் ஜனவரி தான் ஃபுல்லாக தூக்குறது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஐடி மூணாயிரம் ஐடி. அவரே அந்த டெலிகிராம் ஆடியோவில் பேசும்போது எனக்கு டைமே இல்லை அந்த ஐடி போடுறதுக்கே அவ்வளோ இதாக போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு சொன்னார். ஸோ அந்த டைமிங் இது. ஸோ அப்போ வந்து இப்போ எவ்வளோ டெலகிராமில் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்க. நான் முன்ன தான் பார்த்தேன். அதை பாருங்கள், அறுபதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சி மெம்பர்ஸ். ஸோ அதான் நான் சேர்ந்துட்ட அப்புறம் தான் ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சேர்ந்தாங்க. அப்போ இது எனக்கு எப்படி நாமமோ அவங்களுக்கும் நாமம் தான். ஸோ இதிலே வந்து எனக்கு வந்து எந்த ஒரு இன்கமும் நான் சேர்த்தனால தான் மட்டுமே இருந்துச்சு. எனக்கு கீழே டவுன்லைனில் வந்து யாரும் பெருசாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ எங்கள் கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் ஆள் சேர்த்தாலும் வாட்ஸ்அப் வைங்க, வருமானம் கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான். அப்படியே இது பாஸ் பண்ணி இன்றைக்கி வந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஜூலை இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ ஆடியோ போட்டிருக்காரு. எத்தனை பேர் கேட்டிங்கன்னு தெரில, நான் சொல்கிறேன் பாருங்கள்.
அதாவது நான் என்ன சொல்லியிருந்தேன் டீமுக்கு, சரி விடுங்க அந்த fourcart நம்ம கிடையாது, அதை விட்ருங்க. fourcart dot in அந்த வெப்சைட்டில் வந்து நம்மளுக்கு புதுசாக ஐடி போட்டு தராங்க. ஒரு நாளைக்கு இரநூறு இரநூறுவா, முப்பது நாள் ஆறாயிரரூவா வந்துடுது. நீங்கள் வித்ட்ரா போட்டிங்கன்னா ஆறாயிரத்துக்கு முந்நூறு முந்நூறுனா ஆறு பதினெட்டு ஆயிரத்தி எட்நூறு ஆ நாலாயிரத்தி இரநூறுவா அமௌண்ட் வருது. நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் கம்முன்னு ஆகிடுங்க. ஏன்னா போட்ட அமௌண்ட் வந்தால் இதில் போதும்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு கீழே கணக்கு போட்டிங்கன்னா நான் ஒரு ரெண்டாயிரத்து அதான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மூணாயிரம் மூணாயிரம் வச்சுக்கோங்களேன். எனக்கு கீழே ஆறு பேர், நான் ஒன்று ஏழு பேர், ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தோராயிரரூவா. இருபத்தோராயிரரூபாயில் நான் ஒரு மூஏழு இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி நூறு, அவர் கீழே ஒருத்தர் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மைனஸ் ஆகிருக்கு. ஸோ இருபத்தோராயிரத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூறுன்றது மைனஸ் ஆச்சுன்னா நீங்கள் எவ்வளோ வைப்பீங்க? மூணாயிரரூவா மைனஸ் வச்சுக்கோங்க இருபத்தொன்னில். ஸோ மிச்சம் பதினெட்டாயிரரூபா கம்பெனி கிட்ட இருக்குதே தவிர எங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து ஒரு இதுவும் வர கிடையாது. ஸோ இன்றைக்கி ஆடியோவில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா ஒரே வார்த்தையில், நாங்கள் வந்து வித்ட்ராவலாக உங்களுக்கு யாருக்கும் தர போகிறதில்ல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஃபோர் கேட்டை நம்பி நாம் சம்பாதிக்கலாம், நீங்கள் எந்த மயிராண்டியும் உள்ளே போகாதீங்க, நான் இப்பயும் சொல்கிறேன். ஸோ வந்து யாருக்கும் தர போகிறதில்ல. அதுக்கு பதில் பின்னாக கன்வெர்ட் பண்ணி தரேன். உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் ஆறு பேருக்கு வந்து அந்த பின்னை வந்து ஆக்டிவேட் பண்ணி அவங்க ஜாயின் பண்ணலாம். அவங்க ஜாயின் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு கீழே ஆறு பேர் அவங்க ஜாயின் பண்ணிட்டோம். இவ்வளோ தான் கான்செப்ட், வேறு எதுவுமே இல்லை. அந்த பின்னை வச்சு சரி ஆறு பேர் ஜாயின் பண்ணிட்ட அப்புறம் ஏழாவது நம்பரை சேர்த்தும் போது நாம் மறுபடியும் அந்த மூணாயிரத்தி இரநூத்தம்பதாயிரம் போய் எவ்வளோன்னு எனக்கு தெரியல, கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஸோ அந்த அமௌண்ட்டை சேர்த்து நம்ம ஐடியை நாமளே டாப்அப் பண்ணிக்கணுமா. இது என்ன காமெடியாக இருக்குதுன்னு பாருங்களேன். ஆறு பேர் நம்ம சேர்த்துறோங்க, அதுக்கு வந்து ஒரு ரூபா நம்மளுக்கு எதுவும் கிடையாது. அதாவது நம்ம பின்னாக வச்சு அதுவே அவங்க அமௌண்ட்டு கட்டி வேணால் சேர வைக்கலாம். அமௌண்ட்டு கட்டி சேர்த்தா ஐநூறு ஐநூறுரூவா கிடைக்கும். அதை தாண்டி இதில் என்ன அமௌ இது வருமானம் இருக்குது? அதுக்கு சேர்த்தாம மட்டும் அவங்கள்ட்ட ஐநூறுரூவா கடன் வாங்கி கொடுக்காம போயிடலாமே, அந்த அமௌண்ட் நம்ம கையிலேயாவது இருக்குமே. இதில் சேர்த்து விட்டு எந்த ப்ராப்ளமும் அதுக்கு மேலே அவனுக்கு இப்போ மூணாயிரரூவானா ஐநூறுரூவா அவன் கடன் வாங்கி நம்ம கொடுக்காம விட்டா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவனுக்கு லாபமே. இதில் கீழே இருக்கிற ஒருத்தனை மூணாயிரரூவா நீங்கள் கட்டி சேர்த்து விட்டிங்கன்னா ஒரு இதுவும் வர போகிறதில்ல. ஸோ மக்கள் உஷாராக இருந்துக்கோங்க, தேவையில்லாமல் இந்த ஃபோர் கேட்டில் போய் இப்போதைக்கு ஜாயின் பண்ணாதீங்க. ஸோ என்னுடைய ரெக்வஸ்ட் அதுதான். அதை தாண்டி ஆ இப்போ பிளான்னு சொல்லிட்டு இருந்தேன். என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் வந்து கீழே ஆறு பேர் சேர்த்துங்க, அவங்க ஆறு ஆறு பேர் அப்படி சேர்த்திட்டு போட்டோம், இதனால் உங்களுக்கு ஒரு வருமானமும் இல்லை, அதனால் வேணாம் விட்டுருங்க. அதை தாண்டி சப்போஸ் நீங்கள் நல்ல மார்க்கெட்டிங் ஃபீல்டு இருந்தால் கூட உங்களால் எவ்வளோ பேர், நம்ம நார்மலான ஆளுங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் கெஞ்சி கெஞ்சி போட வச்சுன்னா ஒரு சில ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லாம் இருக்கிறாங்க. எனக்கு கீழே சேர்ந்தவங்களே அவங்க யாரையுமே என்னால் சேர்த்த முடியாது, அமௌண்ட் வருது நான் எடுத்துக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தான் சேர்ந்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியல. மூணாயிரரூவா கட்டி என்கிட்ட இது பண்ணி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அதில் ஒரு ரூபா கூட இப்போ அவங்களுக்குன்னு ஒரு ரூபா போக கிடையாது. இது எங்கே போய் நான் எப்படி சொல்கிறது, எல்லாம் நாம அடித்த மாதிரி தான். இப்போ எனக்கு கீழே ஒரு அதான் பதினெட்டாயிரரூவா நான் வரத்துனே அவன் வந்து கம்பெனிக்கு சும்மா கொடுத்துட்டேன். இல்லைங்க, கம்பெனிக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு நான் பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் சேர்ந்து அந்த நவம்பர் டிசம்பர் அந்த ரேஞ்ச் தான் அப்போ தான் பீக்காக போயிட்டு இருந்துச்சு. நான் சேர்ந்து ஆறு பேர் சேர்த்தி சேர்த்ததுக்கான அமௌண்ட்டு மட்டும் தான் எடுத்துக்கினே தவிர யாரும் மற்றவங்க எனக்கு கீழே என்ன ஆறு பேரில் அவங்களாம் பெருசாக யாரையும் சேர்த்தவே கிடையாது. ஸோ அவங்களாம் இது மாதிரி சேர்த்தாத ஆளுங்கள் எல்லாம் மேக்ஸிமம் இப்போ கம்பெனியில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு கூட கிடையாது, ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் தான் இது மாதிரி தேடி சேர்த்திருப்பாங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேரவே.
ஸோ மற்ற ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் பேர் வந்து சும்மா தான் அவங்க ஐடிக்கு மட்டும் பே பண்ணிட்டு இது மாதிரி இருந்திருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம எதுவும் குத்தமும் சொல்ல முடியாது, ஓகேவா? இப்போ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே போயிருக்காது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தர் அவ்வளோ சம்பாரிச்சாங்க இவ்வளோ, அதெல்லாம் யாருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துல சேர்ந்து நல்லா மார்க்கெட்டிங் தெரிஞ்சு இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த அமௌண்ட் போயிருக்குமே தவிர மற்றபடி என்ன மாதிரி கொஞ்சம் லேட்டாக ஒரு நவம்பர் டிசம்பர், ஏன்னா இப்போ தான் ஒன் இயர் ஆனிவர்சரி. ஒன் இயர்னால் இது என்ன மாதம்? ஜூலை மாதம். ஸோ நான் சேர்ந்ததே ஃபஸ்ட்டு ஆறு மாதம் ஆறாவது மாதமே சேர்ந்துருக்கனே, எனக்கே ஒன்றும் வரலன்னு நினைக்கிறேன். July July August September October November, ஆமாம் July August September October November, நானே அஞ்சாவது மாதத்துலேயே சேர்ந்துருக்கனே. ஸோ ஜூன்லேயோ ஜூலைலோ போன வருஷம் ஸ்டார்ட் ஆனதுன்னு போட்டு அதை ஒன் இயர் போட்டிருந்தாங்க. ஸோ அஞ்சாவது மாதத்துல சேர்ந்த நானே ஒரு ஆறு பேர் சேர்த்தி ஒன்றுமே எடுக்கல, நஷ்டம்தான். ஸோ அவர் சொல்கிறாரு அவ்வளோ எடுத்தாங்க இவ்வளோ எடுத்தாங்க, உங்கள் அப்படின்னு அப்படி எடுத்தாங்க இப்படி எடுத்தாங்க, இப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ எனக்கு மேலே ஒருத்தர் இருக்கிற அப்ளைனுக்கே அவ்வளோ பெருசெல்லாம் அவரும் ஒரு ரெண்டு வித்ராவல் மூணு வித்ராவல் எடுத்திருந்தா அவருக்கே போட்ட காசெல்லாம் அவர் எனக்கு முன்னாடி சேர்ந்தவர். ஸோ சம்பாரிச்சிருப்பாங்க, நான் இல்லைன்னா சொல்ல. அது வந்து ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் அவ்வளோதான். என்னென்னா போட்ட அமௌண்ட்டோடு எடுத்து அதிகமாக பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு இதில் சம்பாரிச்சவங்க. மற்றவங்க எல்லாமே என்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நான் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் அதில் எடுத்திருப்பாங்க. மிச்சம் நாற்பத்தொம்பதாயிரம் பேர் நம்மள மாதிரி ஆளுங்க தான். அமௌண்ட்டு போட்டு எந்த அமௌண்ட்டும் எடுக்காதவங்க தான். ஸோ அதனால் கம்பெனிக்கு கொள்ள லாபம்னா கொள்ள லாபம் தான். ஸோ எடுத்தாங்க. அதான் இதெல்லாம் கட்டினாங்க, குடோன்லாம் கட்டினாங்கன்னு கேள்விப்பட்டாலும் அதெல்லாம் இந்த அமௌண்ட்டு தான் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ கம்பெனியாக அவர் வந்து இன்வெஸ்ட்டாக பார்த்தார், எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. ஸோ இது அதான் இப்போ என்னென்னா அந்த ஆறாயிரரூவா வித்ரா போட முடியாது, நீங்கள் கீழே சேர்த்தணும், நீங்கள் மாதம் ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்கணும். நான் உன்னை கேட்குறேன், ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்குறாங்க ஓகே, அதோடைய டெலிவரி சார்ஜ் போடாமல் போயிடுவாங்களா? என்னுடைய கேள்வி எல்லாம் மக்கள் நீங்கள் போய் வாங்குறீங்கன்னா வாங்கணும், அதை பற்றி எதுவும் சொல்லலை. ஸோ அதில் டெலிவரி சார்ஜ்லேருந்து எவ்வளோ இருக்குல்ல. ஸோ இது தூத்துக்குடியா? ஸோ அங்கேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது இது எங்கேயோ இருக்குது. தூத்துக்குடியில் எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம் போய் உதவுறாங்க. ஃபஸ்ட்டு இதில் முதல்ல இன்வெஸ்ட் பண்ண மக்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலன்றது தான் எனக்கு ஒரு மாதிரி ஆகுது இப்போ. ஸோ தூத்துக்குடி கொடுத்தாங்க பண்ணாங்க, அதெல்லாம் ஓகே தான். அதே மாதிரி நமக்கும் ஏதாவது பண்ணியிருக்கணும்ல. நம்ம ஜாயின் பண்ணவங்க எல்லோரும் அமௌண்ட்டை கட்டி ஸ்டேட்டஸ் வைக்கிறது ஒரு டைம் கிடையாது, இல்லைன்னா நான் சொல்லலை பெருசாக. ஆனால் என்ன மாதிரி ஆளுங்க ஒரு ஆறு பேர் சேர்த்துனாங்க, ஆறு பேருக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டுக்கணும், அவங்ககிட்ட பேசி அவங்க ஒரு மணி நேரம் சுற்றி வளைச்சி கதை என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி தான் நான்லாம் சேர்த்தணும். உண்மை தான். சேர்த்துறதுன்றது இங்கே க ஆள் சேர்த்துறதுன்றது கஷ்டம், ஈஸின்னுலாம் ஒன்றுமே இல்லை, எவ்வளோ கஷ்டம். ஸோ மக்கள் இவ்வளோ நாள் போனது போச்சுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. இது ஆல்மோஸ்ட் அந்த ரேபிட் மார்ட்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அது எண்டுக்கு வந்த மாதிரி தான். கடைசியில் வித்ட்ராவல் போடாமல் அப்படியே யாருக்கும் கொடுக்காம அப்படியே இது பண்ணி அவங்க ஏமாற்றின்னு போயிட்டாங்க. அது ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா இருந்தும் அதுலேயும் போச்சு. ஆனால் அதில் நான் எவ்வளோ ஆள் சேர்த்த கிடையாது, இங்கே ஆள் சேர்த்தி போட்டேன். இதை நம்பி இப்போ எனக்கு எனக்கு எல்லாம் பார்த்தா ஒரு பதினெட்டாயிரரூவா லாஸ் தான் கணக்கு. ஸோ டிஎல் டீம் கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
மக்களே, யாரும் ஃபைனலாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாரும் ஃபோர் கேட்டில் ஜாயின் பண்ண வேணாம். நீங்கள் நல்லா மார்க்கெட்டிங் தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட அவர் ஏதோ ப்ராடக்ட் இது பண்ணால் அப்படி இப்படி ஏதோ கணக்கு போட்டு சொன்னார். நான் இப்போ சொல்கிற அதை ஒரிஜினல் கணக்கு போட்டு பார்த்தா ஒரு நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் உங்களால் எடுத்துகிட்டு வர முடியுமா? அப்படி எடுத்துன்னு வந்தீங்கன்னா தான் மாதம் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரமே அதில் சம்பாதிக்க முடியும். ஒருத்தருக்கு ஒரு ரூபா கணக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்படி வந்தால் மட்டும்தான் உங்களால் அவங்க அது கீழே வரவங்க ப்ராடக்ட் ரெகுலராக மாதம் மாதம் வாங்கணும் அந்த இதில். ஸோ அந்த டைமில் தான் உங்களால் இது சேர்த்த முடியுமே, இது பண்ண முடியுமே தவிர ஓரளவுக்கு அமௌண்ட் சம்பாதிக்க முடியுமே தவிர மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு ஆம்வே அது இதுன்னு ஏதோ ஒரு சில அதுவே பரவாயில்லையாட்டங்குது. ஐயோ தேவையில்லாமல் சேர்ந்து கீழே இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் எல்லாம் நம்பின்னு உட்காந்துட்ருக்காங்க. அமௌண்ட் வந்துடும் வந்துடும், இது ஓல்டு இது வேறு வித்ரா போட்டு எடுத்துக்கலான்னு சொல்லி கொடுத்துட்றேன்னு சொன்னார் அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க. நீங்கள் வேறு என்னும் தெரியாமல் இது பண்ண உட்காந்துங்கிறீங்க எல்லோரும். ஸோ மக்களே, ஆ கடைசி இது ஒன்று கால்குலேட் பண்ண நினச்சேன். ஃபோர் கேட்டில் நில்லுங்க இல்லைங்க, இந்த ஒரு குரூப்பில் மூணாயிரத்தி எட்நூறு, அதாவது ஒரு மூணாயிரம் பேர் அந்த பி பிளான் நம்மளுக்கு இது பண்ணாங்கல்ல, அன்னைக்கு நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ அரௌண்டு அது மூணாயிரத்தி இரநூறு இருந்துச்சு. ஸோ இரநூறு மூணாயிரம் பேர் இதில் வந்து ரீபெய்டு பண்ணி வந்தவங்க. ஸோ அந்த பிளான்லேருந்து இதுக்கு மாறும்போது ஃபஸ்ட்டு பே பண்ணி தானே வரணும்னு சொன்னாங்க, அந்த இதில் வந்தவங்க. அதுக்கடுத்து இதில் ஒரு அறுபதாயிரம் பேர்ன்றது இன்னும் அதிகமாக தான் வரும். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வெறுப்பாகி லெஃப்ட் ஆகி கூட போயிருக்கலாம். ஸோ ஒரு அறுபத்தி மூணாயிரம் பேர் சரி இருக்கிற கணக்கே வச்சுக்கலாம். இல்லைன்னா கூட ஒரு நம்ம எவ்வளோ போடலாம், ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பேர், ஒரு கொஞ்சம் பேர் இல்லை தேவையில்ல சும்மா சேர்ந்தவங்களும் கூட இருப்பாங்க. ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இல்லை சும்மா ஆடியோலாம் வரனாலும் நம்மளுக்கே கடுப்பாயிரும் ஒரு சில டைமில். அது மாதிரி நிறைய பேர் வெளியவும் போயிருப்பாங்க. ஸோ ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் ரெண்டு ஐடியிலும் சேர்த்தி அதில் மூணாயிரத்து சில்லறை இல்லைன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு மூணாயிரம் மூணாயிரரூவா போட்டுக்கலாம். ஐம்பத்தி அஞ்சு ஆயிரம் இன்ட்டு த்ரீ தௌசண்ட், ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி பதினாறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். ஸோ ஆவரேஜாக கணக்கு பண்ணிங்கன்னா கூட இல்லைனாலும் ஒரு பதினஞ்சு கோடி ரூபா கம்பல்சரி கம்பெனிக்கு வந்து இன்கமாக வந்திருக்கும். நான் இல்லைன்னா உறுதியாக நான் சொல்கிறேன், இவ்வளோ வந்திருக்கும். அதில் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த சிக்ஸ் மந்த்தில் நான் ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு எந்த அமௌண்ட்டும் பெருசாக இல்லை, நான் போட்ட அமௌண்ட்டே எனக்கு வர கிடையாது. அவங்களுக்கு மட்டும் போட்ட அமௌண்ட்டே தான். ஒரு சிலர் எக்ஸ்ட்ரா எடுத்திருப்பாங்க, ஒரு சிலர் போட்ட அமௌண்ட்டே தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா நான் நானே ஆள் சேர்த்ததுனால தான். அதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் அவங்க மேக்ஸிமம் எடுத்துருக்கலாம், அது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ கணக்கு போட்டால் கூட ஒரு நாலஞ்சு கோடி ரூபா வெளியே போயிருந்தால் கூட மிச்சம் அமௌண்ட் ஃபுல்லாக கம்பெனிக்கு லாபம் தான். ஸோ யாரும் உஷாராக இருங்க மக்களே, போய் சேர வேணாம் தேவையில்லாமல். உண்மையாலுமே கம்பெனி ஏமாத்துதான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஏமாத்துதான். அவர் பேசுகிறாரு நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுகிறான்ற மாதிரிலாம் நம்ம யோசிக்கலாம். பட் வேணாம். நிறைய பேர் இந்த ராகுல் டிப்ஸ்லாம் ஃபஸ்ட்டே போட்டாங்க, அதான் அப்போல்லாம் ஒழுங்காக தேவையில்லாமல் இது பண்ணிட்டேன் போய்.
ஓகே மக்களே, உஷாராக இருந்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி தான் நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரொயோலோ டபிள்யூடிஎம் ஆட்ஸுன்னு ஒன்று போட்டேன். தெரியல, எக்கச்சக்கமான பேர் நூற்றி பத்தொம்பது ரூபான்ட்டு கடைசியில் அதுவும் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாம் கீழே இருக்கிறவங்களாம் இன்னுமே நிறைய பேர் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, தம்பி இன்னும் காசு வரலையா, போட்ட காசாக கொடுங்கப்பான்ட்டு. நான் எங்கேயா நானே போட்ட காசு எடுக்கலையே எதுலேயுமே அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இறங்குனா மெயினாக ஃபோர் கேட்டில் இறங்க வேண்டாம். யாரும் இந்த அவசரப்பட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், மயிரை பண்ணுறேன்னு எந்த மயிரும் பண்ணாதீங்க. தேவையில்லாத இது போய் மாட்டிக்குவீங்க. ஸோ அவங்கவுங்க போட்ட காசு போச்சுனாக்கா போச்சுன்னு நினச்சின்னு விட்டு அடுத்த வேலையை பாருங்கள். Thank you மக்களே.